Hi guys, welcome back to our channel Big Talk Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துக்கோங்க. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி விஷாலோட ஹெல்த் இஷ்யூஸ் ரிலேட்டடான டாக் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட பேசலான் இருக்கேன். அதாவது அவருக்கு என்ன நடந்துச்சு, ஏன் நேற்று இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அவர் வந்து ஃபேஸ் பண்ணார் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் பொங்கலுக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைமிங்கில் பார்த்தோம் அப்படின்னா விடாமுயற்சி கொஞ்சம் பின்வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால பின்னாடி இருந்த எல்லா படங்களுமே முந்தியடிச்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம Vishal நடித்த மதகஜராஜா படமும் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வேலைகள் வந்து மும்மரமாகவே தொடங்கி நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் தான் நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து போயிருக்கு. ஸோ இந்த படம் யாரோட ஒரு டைரக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா sundar.c Vishal காம்போவில் வந்து இந்த படம் உருவாகுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்துருச்சு. அந்த வகையில் இந்த படத்தோட ஃபங்க்ஷன்ஸ் தான் நேற்று போயிருக்கு. நேற்று நடந்த இந்த ஃபங்க்ஷனில் வந்து வந்திருந்த Vishal ரொம்பவே வந்து ஆள் மாறி உடஞ்சி போயிருந்தாருன்னு தான் சொல்லணும். ரொம்ப இவரா Vishal அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகிற அளவுக்கு வந்து அவரோட உடல்நிலை வந்து அவ்வளோ வந்து மோசமாக இருந்துச்சு. ஸோ பார்த்த எல்லாருமே வந்து ரொம்பவே கவலையாக பார்த்தாங்க. எல்லாருமே விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ரிப்போர்ட்டர்ஸுமே வந்திருந்த அந்த பத்திரிகை நிருபர்களுமே எல்லாருமே வந்து ஏன் இப்படி ஆயிருக்குன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் கொஞ்சம் Vishal வந்து அப்செட் ஆயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அவருக்கு, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் இப்படி நேற்று வந்து மைக்லலாம் பேசும்போதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு பதட்டத்தோட ரொம்பவே வந்து நிற்கிறதுக்கே முடியாமல் நின்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. இதில் வந்து பின்னாடி அந்த ஆங்கராக ஹோஸ்ட் பண்ண dd என்ன பண்ணாங்க அப்படின்னா பின்னாடி ஒரு சோஃபாலாம் எடுத்து போட்டு வந்து உட்கார சொல்லி வந்து அவரை வந்து கொஞ்சம் வந்து பூஸ்ட் பண்ணாங்க. இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது இந்த படம் வந்து Vishal, சந்தானம், varalakshmisarathkumar, சதீஷ், நிதின் சத்யா, சோனு சூட், anjali இவங்க எல்லாருமே மறைந்த நடிகரான manivannan ஆல்சோ வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அப்புறம் நம்ம manobala, மயில்சாமி, citybabu இவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்கன்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம், ரொம்பவே மகிழ்ச்சியான ஒன்று. இந்த படத்தோட musicdirector யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா vijayantony தாங்க மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து இந்த படத்தோட ரிலீஸ்க்காக எல்லாருமே வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி வந்து Vishal வந்து ஃபேஸ் பண்ணது இந்த ஒரு விஷயம் வந்து ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஒரு மன வருத்தத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து Vishal தரப்பில் அவங்களோட hospital சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஷாலுக்கு வந்து பயங்கரமான ஒரு வைரல் ஃபீவர் இருக்கிறதாகவும் இந்த வைரல் ஃபீவர்னால தான் அவரோட உடல்நிலை வந்து ரொம்பவே வந்து இம்யூன் பவர் எல்லாம் போயிருச்சு. ஸோ அதனால தாங்க இவர் வந்து இந்த மாதிரி ரொம்பவே வீக்கான ஒரு பாடியோடு இருக்கார், ரொம்ப கை காலெல்லாம் நடுக்கத்தோடு இந்த மாதிரி இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எதனால் வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த படத்தோட இந்த ஒரு லான்ச்சுக்கு இவர் வரணும், ஏன் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களாக இருக்கட்டும் ரிப்போர்ட்டர்ஸும் கேள்வி கேட்டிருக்காங்க.
இதுக்கும் வந்து நம்ம Vishal தரப்புலேருந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த படத்தோட ரிலீஸ்க்காக தான் ரொம்ப வருஷமாக நான் காத்திருந்தேன், ரொம்ப வருஷமாக இந்த படத்தோட ரிலீஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட ரிலீஸ் இப்படி ஒரு விஷயம் வருதுன்னும் போது இந்த இடத்துல நான் கலந்துக்கலைன்னா அது நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக என்னோட உடல்நிலையையும் பொருட்படுத்தாமல் நான் வந்து இந்த ஒரு இந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கணுன்றது என்னோட பெரிய ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு Vishal தரப்புலேருந்து பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் hospital சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரோட ஹெல்த்தை நாங்கள் வந்து கான்ஷியஸாக இருந்தோம். ஸோ இவர் வந்து பெட் ரெஸ்ட் எடுக்கணுன்றது தான் எங்களோட ஒரு சஜஷனாகவும் எங்களோட ஒரு நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ண ஒரு விஷயமாகவும் இருந்துச்சு. ஆனால் அவர் அதை மீறி இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறது அவரோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி hospital சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே Vishal பார்க்கும்போதே ரொம்பவே பாவமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். kushbu லாம் வந்து பயங்கரமாக பின்னாடி வந்து ஹக் பண்ணி மீட் பண்ணாங்க. அவருக்கு வந்து ஒரு சுயநினைவே இல்லாத மாதிரியான ஒரு சில விஷயங்கள், நிதானம் தவறிய ஒரு விஷாலாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. கை காலெல்லாம் ரொம்பவே நடுக்கத்தோடு இருந்தார். ரொம்ப மைக்கெல்லாம் பிடிச்சி பேசுகிறதுக்கே பார்த்தோம்னா ரொம்ப கை ஷிவரிங்காகவே இருந்துச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே ஒரு க்யூரியாசிட்டியை உண்டு பண்ணிருச்சு இந்த ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இதில் வந்து எல்லாருமே வந்து கலந்துட்டாங்க. நம்ம vijayantony வந்திருந்தார், sundar.c வந்திருந்தார், sundar.c ஒய்ஃபாக இருக்கக்கூடிய kushbu Sundar வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் நல்லாவே நடந்து முடிஞ்சுச்சு. ஆனாலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா விஷாலோட இந்த உடல்நிலை வந்து எல்லாருக்குமே ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஷாலோட உடல்நிலை வந்து சீக்கிரமே தேரும், சீக்கிரமே நல்லா ஆவார் அப்படின்ற நம்பிக்கையை நம்மளும் வச்சுக்கிருவோம். ஸோ கெட் வெல் சூன் அப்படின்றத தான் நம்ம சைட்லேருந்து சொல்லணும் விஷாலுக்கு. இந்த படமும் நல்லா ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து ரசிகர்கள் தரப்புலேருந்து இவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியான இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கான Big Talk Tamil சேனலோட இந்த ஒரு டாக் உங்கள் கூட நான் முடிச்சிருக்கேன். இந்த டாக் எப்படி இருந்துச்சு, இந்த நியூஸ் எப்படி இருந்துச்சுன்றதை கீழே கமெண்ட்டில் என் கூட உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோக்கு ஆல் பட்டன் கொடுத்துருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஒரு லைக் ஒன்றும் கொடுத்துருங்க. Thank you so much. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.